Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. கும்மிடிப்பூண்டி ரயில் நிலையம் அருகே ரயில்வே துறைக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்து சிலர் வீடுகள் கட்டி ஆக்கிரமித்து வந்தனர். இதற்கிடையே கும்மிடிப்பூண்டி ரயில் நிலையம் விரிவாக்கம் மற்றும் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருவதால் ஆக்கிரமிப்பில் இருந்த வீடுகள் அகற்றப்பட்டது. அவ்வாறு ஆக்கிரமிப்பில் இருந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இலவச வீட்டுமனை வழங்கும் பணிகளை கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் சுரேஷ்குமார் தற்போது மாவட்ட நிர்வாகத்தின் அறிவுறுத்தலின்படி மேற்கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஈக்குவார்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட கோங்கல் கிராமத்தில் உள்ள அரசு புறம்போக்கு நிலம் தேர்வு செய்யப்பட்ட நிலையில், தேர்வு செய்யப்பட்ட இடத்திலிருந்து மரம், செடி, கொடிகளை அகற்றும் பணிகளை வருவாய்த்துறையினர் போலீஸ் பாதுகாப்புடன் இன்று மேற்கொண்ட நிலையில் JCB இயந்திரத்தை சிறைப்பிடித்தனர். தொடர்ந்து அங்கு வந்த கும்மிடிப்பூண்டி வட்டாட்சியர் சுரேஷ்குமாரை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் சாலை மறியல் செய்ய முற்பட்டனர். பாதிரிவேடு போலீசார் சமரசம் செய்த நிலையில் தங்கள் கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கே இன்னும் வீட்டுமனை பட்டா முழுமையாக வழங்கப்படவில்லை எனவும், வெளியாட்களுக்கு தாங்கள் கிராமத்தில் வீட்டுமனைக்கான இடத்தை ஒதுக்கீடு செய்யக்கூடாது எனவும் வலியுறுத்தினர். இதனை அடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணப்படும் என கூறி வருவாய்த்துறை அதிகாரிகள் புறப்பட்டுச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் பரபரப்பு நிலவியது.
நாலு பொண்ணு நைட்டு 10 மணிக்கு, 12 மணிக்கு.
இது எங்க முறையிடணுமோ அங்க முறையிடுங்கன்றேன்.
அது
நான் வந்து பேச கொஞ்சம் ஒதுங்கிறேன். நான் வரேன், வரேன் அப்படின்னு. ஏய், அம்மா, நான் வரேன். நான் வந்தா பேச.